முக்கியமாக மேஷராசியில் பிறந்து லவ் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அது மேரேஜில் போய் முடியும். அது மாதிரி மேஷராசியில் பிறந்து 90s kids, 2K kids அவங்களுக்குலாம் இந்த வருஷம் கண்டிப்பாக மேரேஜ் நடக்கும். உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் இல்லை, நல்ல பேர் இல்லை, அங்கீகாரம் இல்லை, எவ்வளவோ கடுமையான மன உளைச்சல், அது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் வந்தாச்சு. வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். எவ்வளவோ உழைக்கிறோம் சாமி, முன்னால் தரேன் தரேன் நாங்கள் கம்பெனியில் வெளிநாடு போவதற்கு வாய்ப்புகளே கொடுக்கல அப்படின்னு நினச்சி காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவாக இந்த வருடத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசிகளில் ஒரு முக்கியமான ராசி நமக்கு மேஷராசி. கிட்டத்தட்ட ஒரு 9 வருட காலகட்டம் சொல்லொன்னா துயரம். இப்போ 2023 நமக்கு அந்த முடியக்கூடிய காலகட்டத்திலேருந்து ஓரளவு நமக்கு நல்ல பலன்கள் வர ஆரம்பித்தது. அது அப்படியே நமக்கு தொடரக்கூடிய ஒரு தன்மை. சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். முக்கியமாக மேஷராசியில் பிறந்து லவ் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அது மேரேஜில் போய் முடியும். அது மாதிரி மேஷராசியில் பிறந்து 90s kids, 2K kids அவங்களுக்குலாம் இந்த வருஷம் கண்டிப்பாக மேரேஜ் நடக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு முருகன் மாதிரி அருமையான ஆண் வாரிசு நிச்சயமான முறையில் உண்டு. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் காணப்படும். புதிய முதலீடுகள் உங்களால் செய்ய முடியும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். வழக்கு, வம்பு, கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் அது எல்லாமே சுமூகமாக முடியக்கூடிய ஒரு தன்மை ரொம்ப சிறப்பாக உத்தமோத்தமமாக அமைஞ்சிருக்கு. தொழில் சம்பந்தமாக இதுவரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 3 வருட காலகட்டம், 2020 எண்டில் தொடங்கி 21 ஃபுல்லாக, 22 ஃபுல்லாக, 23 ஃபுல்லாக கடுமையான மன உளைச்சல்னு சொல்லலாம். மற்றவங்க வேலையும் சேர்த்து நீங்கள் பார்க்குற மாதிரியான ஒரு தன்மை இவ்வளவு நாளாக இருந்தது. அது மாதிரி நம்ம எவ்வளவோ உழைக்கிறோம், உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் இல்லை, நல்ல பேர் இல்லை, அங்கீகாரம் இல்லை, எவ்வளவோ கடுமையான மன உளைச்சல், அது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் வந்தாச்சு. தொழில் விரிவாக்கம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக உங்களுக்கு அமையும்.
புதிய தொழில் ஆரம்பிக்க முடியும். அது மாதிரி புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கு அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல கடன் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். பல வழிகளிலும் வருமானங்கள் வந்து சேரும். அது மாதிரி உபதொழில் ஆரம்பிக்க முடியும். ஒரு இப்போ உதாரணமாக இப்போ நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களே அந்த பில்டிங் கட்டுவதற்கான பொருட்களை விற்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் அது எல்லாமே ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமையும். உத்தியோகத்தினருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு உறுதிப்படுத்தப்படுகிறது. ஏதோ ஒரு காரணத்தினால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்திருப்பாங்க. அவங்க மீண்டும் குடும்பத்தோடு சேர்வதற்கான ஒரு அற்புதமான நேரம் கனிந்திருக்கிறது. வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். எவ்வளவோ உழைக்கிறோம் சாமி, முன்னால் தரேன் தரேன் நாங்கள் கம்பெனியில் வெளிநாடு போவதற்கு வாய்ப்புகளே கொடுக்கல அப்படின்னு நினச்சி காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அது மாதிரி யாராவது பிஆர் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, க்ரீன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி, பெரிய மாற்றங்கள் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நிகழப்போகிறது. குரு பெயர்ச்சிக்கு அப்புறமும் கூட மேஷராசிக்கு ஒரு அற்புதமான பலன்கள் தான். பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரை அவர் இருக்கக்கூடிய ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் சித்திரை மாசத்துல, அதுவும் உங்களுக்கு ஒரு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதுவரைக்கும் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு புண்ணு, இந்த மாதிரி ஜாயின்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள், அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு தன்மை. உறவுகள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களை விட வயதில் மூத்தவர்கள், உங்களுடைய ஒட்டி பிறந்த உங்கள் கூட பிறந்த அக்காவாக இருக்கலாம், அண்ணாவாக இருக்கலாம், அவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நேரம். அது மாதிரி தந்தை தந்தை வழி உறவினருடன் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் உண்டாகலாம். கொஞ்சம் முன்கோபம் பிடிவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். பொதுவாக மேஷ ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா சுப செலவுகள் உண்டாகும். முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். மாணக்கர்களுக்கு கல்வியில ஒரு பெரிய எழுச்சி, சாதனை, முன்னேற்றம் காணப்படும். மிகப்பெரிய ஏற்றம் காணப்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்களில் வெற்றி உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் மாற்றம் உறுதி. தொழில் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முடிவெடுத்தாலும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும்.
தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, பச்சை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு perungulam ramakrishnan. இணைந்திருங்கள் I Tamil சேனலுடன். நன்றி, வணக்கம்.